இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தேமுதிக பத்தி என்ன நடக்கிறது, எப்படி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும். சமீபத்தில் நடந்து முடிஞ்சிச்சு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். அதுல பேட்டியளித்த பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக பேசுகிறார், திறமையாகவும் பேசுகிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தும் போது முடிவு தேமுதிக என்ன பிரச்சனைனா, முடிவை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஒரு மேலோட்டமாக நடத்துறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டம் என்ன சொல்லுவாங்க? ஒண்ணு தன்னுடைய சொந்த கருத்தை சொல்லுவாங்க, நம்ம எப்படி நிக்க வேண்டும், நம்ம நிக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல வேற யாராவது நிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கும். தொகுதி நிலவரம், தொண்டர்கள் நிலவரம் ஒரு பார்வை இருக்கும், பொதுமக்களின் கருத்து ஒரு பார்வை இருக்கும். இது அவங்கவுங்க மனநிலைக்கு ஏற்ப எடுத்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு, அவர்களுக்கு சார்ந்த கட்சி, பிடித்த கட்சி, சிலருக்கு அதிமுக பிடிச்சிருக்கும், சிலருக்கு திமுக பிடிச்சிருக்கும், சிலருக்கு பாஜக பிடிச்சிருக்கும். யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடும் எடுப்பாங்க. பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட உள்ள ஒரு மிகப்பெரிய தவறான பழக்கம் என்னன்னா, அவங்க ஒண்ணு முடிவு பண்ணிடுவாங்க, அதுல புடிவாதமா நின்று அதை சாதிக்க பார்ப்பாங்க. அவர்களின் கட்சியில பெரும்பான்மையாக வாக்கு குறைந்ததற்கு காரணம் அது முதன்மையான காரணம். விஜயகாந்துக்கு அப்புறம் பிரேமலதா விஜயகாந்தும் சுதீஷ் மைத்துனர் சுதீஷ் அவர்களின் தலை.